Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோ மூலமாக நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ அதனால் வந்து எண்டு வரைக்கும் பாருங்கள். அட் the same time நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் இந்த வீடியோ கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு ரீச் ஆகிடும். அதை உடனே ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய அந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் வந்து கேதர் பண்ணிக்கலாம். So awareness is very very important. நமக்கு ஒரு விஷயம் தெரியல அப்படின்னா நம்ம மேற்கொண்டு என்னமே செய்ய முடியாது. ஸோ நமக்கு ஒரு விஷயம் தெரியாமல் இருக்கிறது தப்பே கிடையாது. ஆனால் தெரிஞ்சிக்க முயற்சி செய்யாமல் இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப தப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது மாதிரியான ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ நான் சொல்ல போகிறேன். இது வந்து கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜாயின் பண்ணக்கூடிய ஃபர்ஸ்ட் இயர் மாணவர்களுக்கான செய்தி மட்டும் அல்ல, எல்லா first year arts and science காலேஜஸ்ல சேர்ந்து இந்த வருஷம் சேர்ந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான ஒரு முக்கியமான செய்தி. இது வந்து ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ இப்போ செகண்ட் இயர் தேர்ட் இயர் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இப்போ ஃபர்ஸ்ட் இயர் சேர்ந்துருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொன்னோம் அப்படின்னா அது வந்து அவங்க இந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இயர் சேர்ந்த பிகினிங்லேருந்தே ஃபாலோ பண்ணாங்கன்னா so their life will be very bright and beautiful அப்படிங்கிறதுக்காக தான் ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அப்படிங்கிற மாதிரி இங்கே ஒரு கேப்ஷன் கொடுத்துருக்கேன். ஸோ எண்டு வரைக்கும் கேளுங்க, அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க, ஓகேவா? ஸோ என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ணுறப்போ எந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணலாம், இந்த கோர்ஸ் பெட்டரா, எது பெட்டரா இருக்கும், ஒரே கன்ஃபியூஸாக இருக்குது, கவர்மெண்ட் காலேஜில் சேரலாமா, ப்ரைவேட் காலேஜில் சேரலாமா, டீம்டு யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய காலேஜில் சேரலாமா, இது மாதிரி நிறைய ஒரு கன்ஃபியூஸ் இருக்குது. இப்போ ஆர்ட்ஸ் காலேஜில் சேர்றதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க. கவர்மெண்ட் காலேஜில் அப்ளை tngasa மூலமாக ஜா அப்ளை பண்ணி ஜாயின் பண்ணியிருக்காங்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸு. செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கு. ப்ரைவேட் காலேஜ்லேயும் நிறைய ப்ரைவேட் காலேஜஸ் இருக்குது, நல்ல நல்ல கோர்சஸ் இருக்குது. ஸோ அங்கேயும் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே பொதுவாக பொதுவான ஒரு விஷயம் வந்து எந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணாலும் ஓகேவா, ஸோ கண்டிப்பாக ஆறு செமஸ்டருக்கு யூஜி ஆர்ட்ஸ் காலேஜ்னா ஆறு செமஸ்டர், மூணு வருஷம் ஆறு செமஸ்டர் படிக்க போகிறீங்க. ஸோ ஒவ்வொரு செமஸ்டர்லேயும் ஒரு சப்ஜெக்ட், ஆறு சப்ஜெக்ட் ஏழு சப்ஜெக்ட் இருக்கும். ஸோ டோட்டலாக மூணு வருஷம் நீங்கள் முடிச்சு டிகிரி மட்டும் வாங்குறீங்க அப்படின்னா it is not useful at all. எப்பவுமே அது பயன் கிடையாது. டிகிரி வாங்குறீங்கன்னா டிகிரி வாங்குறீங்க, நாளைக்கு வந்து ஒரு டிகிரி ஹோல்டர்னு சொல்லிக்கலாம், கல்யாண பத்திரிகையில் பேர் போட்டுக்கலாம், பின்னாடி பேருக்கு பின்னாடி டிகிரி போட்டுக்கலாம்னாலும் சொல்லுவாங்க. நான் அது மாதிரியான டிஸ்கரேஜ் எல்லாம் சொல்ல வரல. கல்யாண பத்திரிகையில பேருக்கு பின்னாடி போடுறது வந்து அவ்வளோ சாதாரண விஷயமா என்ன, படிச்சிருந்தா தானே போட முடியும். அதனால அதுவும் ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் படிப்பு மட்டுமே, படிப்பு அப்படிங்கிறது நம்ம படிச்சு பாஸ் பண்றோம் அல்லது மார்க் வாங்கி பாஸ் பண்றோம் அப்படின்னா அந்த மார்க் மட்டுமே நான் லைஃபை நம்ம லைஃபை டிட்டர்மைன் பண்ணாது, முடிவு செய்யாது, ஓகேவா? படிக்கிறப்பவே நீங்க என்ன பண்ணணும்னா மார்க் அப்படிங்கிறது பேசிக். ஒரு டிகிரி முடிக்கணும் அப்படின்னா இத்தனை மார்க் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் வாங்கணும், மொத்தமா இவ்வளோ சப்ஜெக்ட்ஸ் இருக்குன்னா அத்தனையும் நீங்க மூணு வருஷத்துக்குள்ள பாஸ் பண்ணணும். எல்லாமே பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்க மார்க் அடிப்படையில first class, second class, third class அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ஸோ அதை பொறுத்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. நீங்க வந்து பட்டதாரி ஆயிடுறீங்க. ஸோ பட்டதாரி ஆகிறதுக்கான பேசிக் குவாலிஃபிகேஷன் நீங்க ஒவ்வொரு எல்லா சப்ஜெக்ட்டும் பாஸ் பண்ணணும். அதுக்கு அவங்க நிர்ணயம் சேர்க்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட்டுக்கு மினிமம் நாற்பது மார்க் நீங்க வாங்கி ஆகணும். ஸோ இது ஒரு சைடு. கண்டிப்பா மார்க்குங்கிற ஒரு முக்கியத்துவம் இருக்கு. ஒரு சைடு அப்படின்னா கூட இதை தான் நான் ஃபர்ஸ்டா சொல்றேன். ஆனா இது மட்டுமே நமக்கு பயன்படாது. அதுக்கு என்ன பண்ணணும்னா, நீங்க படிப்புல கோர்ஸ்ல காலேஜ்ல சேர்ந்ததுல இருந்தே என்ன பண்ணணும்னா, நீங்க படிக்கக்கூடிய சப்ஜெக்டை டீப்பா படிங்க. மார்க்குக்காக பாஸ் பண்றதுக்காக மட்டும்தான், அல்லது வந்து ஒரு டிகிரி எனக்கு வேணும் அதுக்காக மட்டும்தான் அப்படின்னா அது மாதிரி நினைக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய இருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு டு பத்து பர்சன்ட் தான் சொல்லலாம். ஓகேவா? ஏன்னா அப்பா நிறைய சம்பாதிச்சு வச்சிருப்பாரு, தாத்தா நிறைய சம்பாதிச்சு அப்பாவுக்கு கொடுத்துட்டு போயிருப்பாரு, அப்பா வந்து அதுல பாதி செலவு பண்ணியிருப்பாரு. அப்புறம் இவ பசங்களும் அதை ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே போகக்கூடிய பணக்கார மாணவ மாணவிகள் வந்து நிறைய இருப்பாங்க. அவங்களுக்கு தேவை இல்லாம இருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே அந்த வாழ்க்கை செட்டில்டான மாதிரி தான் இருக்கு. ஆனா அது ஒரு பத்து பர்சன்ட் எடுத்துட்டீங்கன்னா, அது அப்படி இல்லாத மாணவர்கள் வந்து நடுத்தர வர்க்க மாணவர்கள், நடுத்தரத்தோட கீழே இருக்கக்கூடிய கீழ்மட்டத்துல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தான் நான் அந்த விஷயமே சொல்றேன். ஏன்னா அவங்களுக்கு படிப்புங்கிறது அவ்வளோ முக்கியம். வாழ்வாதாரத்தை கொடுக்கக்கூடிய, நம்ம தான் படிக்கல, நம்ம பசங்க நல்லா படி படிச்சு முன்னுக்கு வரட்டும், நல்ல வேலையில உட்காரணும், கை நம்ப சம்பாதிக்கணும், அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படிங்கிற கனவுகளோட இருக்கக்கூடிய பெற்றோர்கள் தான் தொண்ணூறு பர்சன்ட். அந்த அப்படிப்பட்ட மாணவர்களுக்கு மாணவர்கள் தான் நைன்டி பர்சன்ட் இருக்காங்க. ஸோ அவங்க என்ன பண்ணணும்னா, நீங்க படிப்போட என்ன பண்ணணும்னா, அந்த படிக்கக்கூடிய படிப்பை டீப்பா படிங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஆட்டோமேட்டிக்கா மார்க்கும் வந்துடும். நம்ம படிச்ச படிப்பு சம்பந்தப்பட்ட அறிவு வந்து நமக்கு வளர ஆரம்பிக்கணும். ஓகேவா? ஸோ நம்ம என்ன திங்க் பண்றோம், நம்ம சப்ஜெக்ட் ரிலேட்டடான நமக்கு வந்து நம்ம மைண்ட் எப்படி டெவலப் ஆகுது, நம்மளுடைய ப்ராட் திங்கிங், விரிவான நமக்கு ஒரு ஒரு சிந்தனைகள் யோசனைகள் எப்படி வருது, அதுதான் நாளைக்கு வந்து உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பை வாங்கி தரும். ஸோ அதுக்கு அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் எய்ம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. காலேஜுக்குள்ள என்ட்ரி ஆக போறீங்க. இப்போ ஃபர்ஸ்ட் இயர்ஸ் வந்து ஜூலை மூணாம் தேதி வந்து செகண்ட் கவுன்சிலிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜூலை மூணாம் தேதி ஃபர்ஸ்ட் இயர் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு கல்லூரி திறக்கிறாங்க. ஸோ மிகப்பெரிய அற்புதமான ஒரு அழகான கற்பனையோட நீங்க காலேஜுக்குள்ள வரீங்கன்னா கற்பனையை செதைச்சிடாதீங்க. அதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், எல்லா காலேஜ்லயும் இருக்கும். நான் சொன்ன மாதிரி அந்த பத்து பர்சன்ட் மாணவர்களும் இருப்பாங்க, அவங்களோட தான் நீங்க படிக்கிறீங்க. அதுக்காக அந்த டென் பர்சன்ட் ஸ்டூடெண்ட்ஸ் உங்களை கெடுத்துருவாங்கன்னு சொல்ல வரல. நான் இந்த நைன்டி பர்சன்ட்ல இருக்கக்கூடிய வந்து அவங்களை மேற்கொண்டும் கெடுத்தவங்க எல்லாம் நிறைய இருக்காங்க. அதனால அப்படியெல்லாம் கிடையாது. You have to choose the very good friend, எந்த கேட்டகரியாக இருந்தாலும். ஆனா அவங்களையும் உங்களுடைய வேவ் லைனுக்கு தகுந்த மாதிரி செலக்ட் பண்ணி நம்ம வந்து படிப்போட அது சார்ந்த நாலேஜ் எப்படி இம்ப்ரூவ் பண்றது, நம்ம ஸ்கில் எப்படி டெவலப் பண்றது, நம்ம அறிவும் வேணும், நமக்கு திறமையும் வளர்த்துக்கணும். அந்த திறமையும் வளர்த்துக்கிறதுக்கும் மேற்கொண்டு பல அறிவுகளை நாம பெறுவதற்கான பிளாட்ஃபார்ம் தான் காலேஜ். அதுலேயும் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் அல்லது பிரைவேட் ஆர்ட்ஸ் காலேஜ், எந்த காலேஜாக இருந்தாலும் ஆர்ட்ஸ் காலேஜ் தான் அது மாதிரி ஒன்று பிளாட்ஃபார்ம். ஸோ அதில் உள்ள நீங்கள் நுழைஞ்சு வரீங்க அப்படின்னா உங்க அறிவையும் திறமையும் வளர்த்துக்கிட்டே வரணும். ஸோ நீ அதுக்கு என்ன பண்ணா எய்ம், நம்ம அதே சொன்னாலே எய்மை ஃபிக்ஸ் பண்ணுங்க. உங்களுடைய டார்கெட் குறிக்கோள் என்ன, வாழ்க்கையில நீங்க என்னவாக விரும்புறீங்க, அதுக்கு என்னெல்லாம் நம்ம பண்ணணும்னு உங்களுக்கு சே-, காலேஜ் சேர்ந்த உடனே தெரியாது. நீங்க சின்ன பசங்க, இப்பதான் இப்ப ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜுக்குள்ள என்ட்ரி ஆகுறீங்க. உங்களுக்காக கைட் பண்றதுக்கான டீச்சர்ஸ், காலேஜ் ப்ரொஃபசர்ஸ் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு நல்ல விஷயங்கள் சொல்றதுக்காக, உங்களுக்கு வந்து வழிகாட்டுறதுக்காக வந்து அத்தனை பேரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரியா? நீங்க அவங்கள பயன்படுத்திக்கோங்க, அவங்கள லூசா விடாதீங்க. கிளாஸ்க்கு வந்து நீங்க எதுவுமே கேட்கலன்னா அவங்க பாட்டுக்கு கிளாஸ் முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்ப நீங்க கிளாஸ்ல சொன்னதை கவனிச்சுட்டு அதுல சந்தேகங்கள் இருந்தா கேட்கறதும், இல்ல என்னுடைய எய்ம் இதுதான், என்னுடைய ஆம்பிஷன் இதுதான், ஸோ இதுக்கு வந்து என்ன பண்ணணும், இதுக்கு எங்கெல்லாம் இந்த மாதிரியான நமக்கு ஸ்கில்லை டெவலப் பண்றதுக்கு, நம்மளுடைய திறமையை வளர்த்துக்கிறதுக்கு வந்து வேற என்னெல்லாம் செய்யணுங்கிற மாதிரி கேளுங்க. உங்களுக்கு சொல்றதுக்காக தான் அவங்களே இருக்காங்க, ஆர்வத்தோட இருக்காங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நீங்க கேட்கல அப்படின்னா அவங்க என்ன வகுப்பு எடுக்கக்கூடியதா டியூட்டினா எடுத்துட்டு போயிடுவாங்க. நீங்க கேட்டு அவங்கள பயன்படுத்திக்கோங்க, எக்ஸாம்பிள் சொல்லுங்க, அவங்களுடைய கைடன்ஸை வாங்கிக்கோங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ப்ரொஃபசர்ஸ், குவாலிஃபைடு ப்ரொஃபசர்ஸ் எல்லா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ்லயும் இருக்காங்க. ஸோ அவங்கள பயன்படுத்திட்டு உங்க வாழ்க்கைக்கு அந்த மூணு வருஷத்துல கா-, படிப்போட சேர்ந்து உங்களுடைய அறிவும் திறமையும் வளர்ந்ததுன்னா நீங்க எந்த அளவுக்கு ஒரு திறமைசாலியா நீங்க வெளிவர முடியும். அப்-, அவங்களுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. சொசைட்டி சும்மா டிகிரி முடிச்சு சர்டிபிகேட் மட்டும் வாங்கிட்டு போறவங்களுக்கு இல்லை. நீங்க படிச்ச சப்ஜெக்ட்ல இருந்து ஒரு முப்பது சப்ஜெக்ட் படிக்கிறீங்கன்னா அதுல இருந்து ரெண்டு கேள்வி கேட்டா, ரெண்டு இல்ல ஒரு கேள்வி கேட்டா கூட நம்மளால சொல்ல முடியாது அப்படின்னா எந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்கும்? அப்ப அதோட சேர்ந்து உங்களுடைய திங்கிங் வந்து அறிவு வளர்ந்துருக்கணும், உங்களுடைய திறமை வளர்ந்துருக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நிறைய நம்ம சேனல்ல கூட வீடியோ எல்லாம் கொடுத்துருக்கேன். அப்போ உங்களுடைய ஸ்டாஃபோட டிஸ்கஸ் பண்ணுங்க. நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள் அல்லது ஏற்கனவே நல்லா படிச்சு அந்த காலேஜ்லயோ அல்லது வேற காலேஜ்லயோ படிச்சு நல்ல வேலையில இருக்கக்கூடியவங்க, நல்ல சூப்பரான அருமையான லெவல்ல ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க இருந்தாங்கன்னா அவங்களோட அவங்களோட எல்லாம் நீங்க பேசுங்க. ஓகேவா? யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்க ஸ்டாஃப் காலேஜ் ஸ்டாஃப்ட போய் பேசுனீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, ஏய் நம்ம டிபார்ட்மெண்ட்ல ஒரு பையன் நாலு பேர் படிச்சிருக்காங்கடா, நல்ல அருமையா இருக்காங்க, கவர்மெண்ட் ஜாப்ல போயிருக்காங்க, அல்லது பேங்க் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி போயிருக்காங்க, நான் அவங்க கான்டாக்ட் நம்பர் தரேன், அல்லது ஒரு நாள் அவங்கள வர சொல்லி உங்ககிட்ட பேச சொல்றேன், அப்போ அவங்ககிட்ட நீ உங்க மனசுல இருக்கிற சந்தேகத்தெல்லாம் கேட்டுக்கோ, அவங்க சொல்லக்கூடிய வழியை ஃபாலோ பண்ணுங்கிற மாதிரி நீங்க கேட்கறப்பதான் அவங்க எல்லாம் சொல்ல ஆரம்பிப்பாங்க. ஸோ அதுதான் ரொம்ப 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 முக்கியம். அதனால வெறும் டிகிரி பேப்பர், டிகிரி சர்டிஃபிகேட் பேப்பர்னு சொல்லலை, ஒரு டிகிரி சர்டிஃபிகேட்டை மட்டும் வாங்கிட்டு வராதிங்க. அந்த டிகிரி சர்டிஃபிகேட் சுத்தி நமக்கு என்ன இருக்கணும்னு உங்க அறிவும், ஏற்கனவே நீங்க ஒரு நமக்கு ஒரு நாலேஜ் இல்லாம நீங்க டிகிரி டுவெல்த் முடிச்சு வெளியே வர முடியுமா? உங்களுக்குன்னு ஒரு அடிப்படை அறிவு இருக்கு இல்லையா? அது வளர்த்திக்கக்கூடிய பிளாட்ஃபார்ம் தான் வந்து காலேஜ். நம்ம அதே நம்ம டுவெல்த் முடிச்சுட்டு இப்ப காலேஜுக்குள்ள என்ட்ரி ஆகுறப்ப எப்படி இருந்தோமோ அதே மாதிரி மூணு வருஷத்துக்கு அப்புறம் இருக்க முடியுமா? எப்படி உடல் வளர்ச்சி வருதோ அதே மாதிரி நம்ம அறிவு வளர்ச்சி வரணும், நம்ம திறமை வளரணும். ஸோ அதுதான் வந்து நமக்கு வந்து உண்மையான டெவலப்மெண்ட். அப்ப அதோட டிகிரியோட இதெல்லாம் அடிஷன்ஸ் சேர்ந்து வேல்யூ அடிஷனோட நீங்க வெளியே வந்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா உங்களுக்கு என்ன தெரியும், உங்களுக்கு என்ன எக்ஸ்ட்ரா நாலேஜ் இருக்கு, படிப்போட சேர்ந்த அல்லது படிப்பை தாண்டி உங்களுக்கு வேற என்னெல்லாம் தெரியும், அது வந்து நம்ம கம்பெனிக்கு எப்படி யூஸ் ஆகுங்கிற மாதிரி பார்த்து தான் நம்ம கம்பெனியுடைய வளர்ச்சிக்கு எப்படி யூஸ் ஆகும், அந்த வளர்ச்சிக்கு தகுந்த இவங்ககிட்ட அந்த திறமையா இருக்கா அப்படின்னாலாம் பார்த்து தான் வேலைக்கு எடுப்பாங்க. சும்மா சம்பளம் கொடுப்பாங்களா இல்லையா? ஏன்னா பத்து பேர் போறீங்க அப்படின்னா திறமைசாலி ஒருத்தனை தான் எடுக்கிறாங்க அப்படின்னா அது நாம இருக்கணும்னு நினைக்கணும்.
நம்மளால கம்பெனிக்கு பெனிஃபிட் இல்லைன்னா அவங்க எடுக்க மாட்டாங்க, நம்மள எடுக்க மாட்டாங்க. நம்ம நமக்காக தானே திங்க் பண்ணணும் ஃபர்ஸ்ட். தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மமும் சொல்ற மாதிரி முதல்ல நம்ம முன்னே முன்னேறதுக்கான வாய்ப்பை பார்க்கணும். அப்ப நமக்கு நம்ம இவங்க இந்த பையனை வேலைக்கு எடுத்தா, இந்த பொண்ணை வேலைக்கு எடுத்தா அது மூலமா நம்ம கம்பெனிக்கு என்ன பெனிஃபிட் வரும், நம்ம லாபம் எப்படி உயரும் உயரும் நம்ம கம்பெனியுடைய பேர் எப்படி டெவலப் ஆகுங்கிற ஒரு, அதாவது அதுக்கு தான் இன்டர்வியூ. வேற என்ன, உங்களை அப்படியே டெஸ்ட் பண்ணி ஃபில்டர் பண்ணி எடுக்கிறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு திறமை இருக்குன்னு அவங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அந்த பத்து நிமிஷத்துல பேசினா தெரிஞ்சுக்குவாங்க. அப்படிப்பட்ட ஆட்கள் தான் அங்க இருக்காங்க. அந்த நிலைமைக்கு நாம போகணும் இல்லையா? அப்பதான் அந்த கம்பெனி வந்து நம்ம மேல நம்பிக்கை வைக்கும். அந்த கம்பெனியினுடைய வளர்ச்சி நம்மளுடைய வளர்ச்சியை நம்ம நினைச்சு உள்ள போய் வேலை செய்ய முடியும். அதுக்கு நமக்கு உறுதுணையா இருக்கக்கூடியது ரெண்டு கண்ணு, ரெண்டு கண்ணு மாதிரி. ஒண்ணு வந்து அறிவும், இன்னொன்னு வந்து திறமையும். அந்த ரெண்டு திறமையும் அறிவோட உங்க டிகிரி நீங்க முடிச்சீங்கன்னா your life will be, நான் பிகினிங்ல சொன்ன மாதிரி your life will be very bright and beautiful, colourful, ஓகேவா, ஜாய்ஃபுல், வண்டர்ஃபுல். ஸோ அது மாதிரி உங்க லைஃப் இருக்கும். அதுக்கான ஒரு எண்ணம் மனசுல கொண்டு வந்துருங்க. காலேஜுங்கிறது வந்து ஜாலியா இருக்கக்கூடிய இடம் தான் கண்டிப்பா. ஆனா ஜாலியா இருக்கக்கூடியது மட்டும் இல்லை, ஓகேவா? அதுக்கான திட்ட திட்டங்கள்ல நிறைய வந்து கவர்மெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்ஸ் நடத்துறாங்க எல்லா காலேஜ்லையுமே. Not only இந்த கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ், எல்லா காலேஜ்லையுமே நடத்துறாங்க. ஸ்கில் ஓரியன்டு ட்ரைனிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு காலேஜ் சேர்ந்ததுலேருந்தே கொடுக்கணும்னு நினை நினைக்கிறாங்க கவர்மெண்ட்டு. அப்ப நம்ம வளர்ச்சிக்கு வந்து உறுதுணையா இருக்கக்கூடிய மாதிரி பல திட்டங்களும் செயல்பாடுகளும் இருக்கு அப்படின்னா அதை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். சும்மா காலேஜ் போறோம், நாலு பசங்களோட அரட்டை அடிக்கிறோம், கிளாஸ் முடியுதா அல்லது முடியலையா, உடனே வெளியே வரோம், கேன்டீனுக்கு போறோம், சினிமா பார்க்குறோம், அது ஒரு சைடு, அது ஒரு ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட். அது வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் தான் இருக்கணும். மீதி நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து நம்மளுடைய டெவலப்மெண்ட் ஓரியன்டா நீங்க நினைச்சீங்கன்னா தான், நீங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு காலேஜில் சேர்றீங்க, எவ்வளோ செலவு பண்றீங்க இல்லையா, அதெல்லாம் எவ்வளோ டைம் நம்ம மூணு வருஷம் சாலிடா ஒரு த்ரீ இயர்ஸ் நம்ம லைஃப்ல வந்து காலேஜுக்குள்ள போடுறோம் அப்படின்னா அப்ப அது வந்து பெனிஃபிட்டா இருக்கணுமா இல்லையா? ஒரு மணி ஒரு ஒரு ஒருத்தர்ட்ட ஒரு பத்து நிமிஷம் பேசணும் அப்படின்னா கூட அதுல வந்து ஒரு விஷயம் இல்லாம சும்மா வெறும் அரட்டை அடிக்கிறதுங்கிறது வந்து நான் சொன்ன மாதிரி அந்த அஞ்சு பர்சன்ட்டுக்குள்ள வரணும். மீதி நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து மீனிங்ஃபுல்லான டாக்கா இருக்கணும், மீனிங்ஃபுல்லான லிசனிங்கா இருக்கணும். சரியா? நம்ம க நம்ம கவனம் செலுத்தி ஒரு விஷயத்தை கேட்கிறோம் அப்படின்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கணும். சரியா? நம்ம லைஃப்ல ஒரு ஃபைவ் படிக்கிற வரைக்கும், படிச்சு ஒரு நல்ல இடத்துக்கு வர்ற வரைக்கும் ஃபைவ் பர்சன்ட் வந்து என்டர்டெயின்மெண்ட் ஓரியன்டா பொழுது பொழுதுபோக்கு சார்ந்த ஜாலியான விஷயத்துக்கு பண்ணுங்க. மீதி நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து இது மாதிரி வந்து ஒரு வேல்யூபிளான விஷயமா எடுத்துக்கிறதுக்கான மைண்ட் செட் உங்களுக்குள்ள வரணும். அந்த மைண்ட் செட்டு உங்களுக்குள்ள கொண்டு வர்றது வந்து கொஞ்சம் கஷ்டம். ஆனா அதுக்கு கொண்டு வரதுக்கான ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்னா உங்க சீனியர்ஸு, உங்க ப்ரொஃபசர்ஸு, உங்க டிபார்ட்மெண்ட் சேர்ந்ததுக்கு அப்புறம் உங்க டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடிஸு, ஈவன் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பிரின்சிபாலோட எவ்வளோ ஒரு கார்டியல் ரிலேஷன்ஷிப் வச்சிருப்பாங்க தெரியுங்களா? அவங்க கைடன்ஸ் எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க தெரியுங்களா? பிரின்சிபாலை போய் பார்த்து பேசுறதே ரொம்ப டிஃபிகல்ட் தான் அவ்வளோ இதுல. அதுலயும் வந்து சில ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் போய் அவங்ககிட்ட கேட்கறப்ப பிரின்சிபால்ஸ் அவ்வளோ ஐடியாஸ் கொடுக்கறதுக்கு வந்து ரெடியா இருக்காங்க.
பிரின்சிபால் வரைக்கும் நீங்கள் போகிறதுக்கு தயக்கமாக இருந்தீங்கன்னா முதல்ல உங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃபை யூஸ் பண்ணிக்கோங்க. அவங்க எவ்வளோ வழிகள் காட்டுவாங்க, அதை பயன்படுத்திக்கோங்க. அதுதான் வந்து உங்கள் லைஃப் வந்து நல்லபடியாக ஒரு கன்ஸ்ட்ரக்ட் கன்ஸ்ட்ரக்டடாக நம்ம வாழ்க்கையை நல்லா அமைச்சுக்கிட்டு அதுக்குண்டான அஸ்திவாரத்தோடு நீங்கள் வெளியே வரணும். காலேஜ் முடிஞ்சு வெளியே வந்தீங்கன்னா உங்களுக்கான உங்கள் வாழ்க்கைக்கான ஒரு வாசல் வந்து வசந்தத்தோட வசந்தகரமான அல்ல அருமையான ஒரு வாசல் திறந்திருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் நுழைஞ்சிங்கன்னா உங்களுடைய லைஃபை செட்டில்டு அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் வரணும். அப்படின்னா இந்த காலேஜ் லைஃப்பை ரொம்ப ரொம்ப யூஸ் பண்ணிக்கோங்க சரியான முறையில். ஓகேவா? இதுதான் இந்த வீடியோ மூலமாக சொல்லியிருக்கக்கூடிய விஷயம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுங்கிறது வந்து எக்கச்சக்கமான ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க காலேஜுக்குள்ளே நுழைஞ்சிங்கன்னா. அப்புறம் அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேவ் லைனுக்கு நமக்கு பொருத்தமான நமக்கு செட் ஆகக்கூடிய மாதிரியான ஃப்ரெண்ட்ஸ் எத்தனை பேர் வந்தாலும் நீங்கள் அதை உங்களோட அகாமடேட் பண்ணிக்கோங்க, உங்களோட சேர்த்துக்கோங்க. அவங்களும் வளர்ந்து நீங்களும் உங்க வளரணும். நம்மளால ரெண்டு பேத்துக்கு நல்லதா நடக்கணுமே தவிர இன்னொருத்தன் பண்றாங்கிறதுக்காக நாம வந்து அதை வந்து எடுத்துக்கிட்டு நம்ம லைஃப் வந்து நம்ம கெடுத்துக்க கூடாதுங்கிறத மைண்ட் செட்டோட தான் நீங்க வந்து இந்த கல்லூரி படிப்பான மூன்று ஆண்டுகள் முடிச்சு நீங்க வெளியே வரணுங்கிறது காக நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அத்தனை பேர்த்துக்கும் ஜூலை மூணாம் தேதி தான் நீங்கள் காலேஜுக்குள்ள என்ட்ரி ஆகுறீங்க ஃபர்ஸ்ட் இயர்ஸு. அப்போ நான் செப்பரேட்டாக வேற ஒரு வீடியோ கொடுக்குறேன். ஸோ அட்வான்ஸாக கொடுத்தாதான் நீங்கள் அந்த ஒரு திங்கிங்கில் இருப்பீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கே இப்போவே இந்த வீடியோ நான் உங்களுக்கு வந்து அனுப்புகிறேன், கொடுக்குறேன். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனல் சார்பில் ஃபர்ஸ்ட் இயர்ஸ் இந்த வருஷம் சேரக்கூடிய, சேர்ந்து படிக்க ஆர்வமாக இருக்கக்கூடிய அத்தனை முதலாம் ஆண்டு கலை அறிவியல் கல்லூரி மாணவர்களுக்கும் மிகப்பெரிய மிக மிக பெரிய வாழ்த்துக்கள். ஓகேவா? இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.